எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழக அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் என்ற நிகழ்வில் ஒவ்வொரு பள்ளிகளிலுமே 11 வகையான போட்டிகள் நடைபெற்றிருக்கும். பள்ளி அளவில் ஒவ்வொரு போட்டிகளிலுமே எந்தெந்த மாணவர்கள் கலந்து கொண்டாங்க, அந்த மாணவர்களில் யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்க, வெற்றி பெற்ற மாணவர்களுடைய வீடியோ, அதற்கான கூகுள் டிரைவ் லிங்க், இந்த மூன்றையும் தான் ஒவ்வொரு பள்ளிகளில் இருக்கக்கூடிய எமிஸ் வலைதளத்தில் நம்ம பதிவேற்றம் செய்யணும். அதை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ emis.tnschool.gov.in அந்த லிங்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடிஎஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ மேலே இருக்க 3 லைனை டச் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டாவது ஆப்ஷன் ஸ்கூல், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக காம்படிஷன் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ப்ரோக்ராம்ஸை டச் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் ப்ரோக்ராம்ஸ், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் first option cultural and sports, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவதாக கிளாஸ், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ கிளாஸ் 1 to 5 அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செலக்ட் டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன், அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு தனிநபர் போட்டியா இல்லை குழு போட்டியா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் தனிநபர் போட்டி, அதனால் இண்டிவிஜுவல் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது செலக்ட் ஈவெண்ட் கேட்டகரி, அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் மொத்தம் 9 தனிநபர் போட்டி இருக்குது. அதில் எந்த போட்டியை நீங்கள் வந்து இப்போ செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத கவனமாக பார்த்துட்டு இப்போ நான் வந்து பேச்சு போட்டி அந்த போட்டியை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது செலக்ட் டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட், இதில் எதை பற்றி அந்த மாணவர்கள் எந்த தலைப்பில் பேசுனாங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா எனக்கு பிடித்த விளையாட்டு அந்த தலைப்பை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த போட்டிகளில் நம்ம பள்ளி அளவில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட் எடுத்தோடனே ஆட் பார்ட்டிசிபெண்ட் அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைத்து மாணவர்கள் பெயர்களும் இங்கே காட்டப்படும். இதில் இந்த போட்டியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத செலக்ட் பண்ணணும். அதற்கு ஒவ்வொரு மாணவர்களுக்கு நேராக உள்ள அந்த சிறிய கட்டத்தை டச் பண்ணிங்க அப்படின்னா இது போல் செலக்ட் ஆகிடும். இதுபோல் தேவையான மாணவர்களை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் மாணவர்களை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வாங்க, கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வியூ பார்ட்டிசிபெண்ட், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எத்தனை மாணவர்கள் செலக்ட் பண்ணீங்களோ அத்தனை மாணவர்கள் பெயர்கள் இங்கே காட்டப்படும். இதில் ஏதாவது ஒரு மாணவரை நீங்கள் தவறுதலாக நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை எவ்வாறு ரிமூவ் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ரிமூவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த மாணவரை ரிமூவ் பண்ணணுமோ அந்த மாணவர்களுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த சிறிய கட்டத்தை டச் பண்ணுங்கள், செலக்ட் ஆயிரும். இப்போ சப்மிட் கொடுங்க. இப்போ பார்ட்டிசிபெண்ட் ரிமூவ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதே போட்டியில் வேற ஒரு மாணவர் பெயரை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் ஆட் பார்ட்டிசிபெண்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான மாணவர் பெயரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே வந்து சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்ட்டிசிபெண்ட் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் வியூ பார்ட்டிசிபெண்ட், அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த போட்டியில் யார் யாரெல்லாம் நம்ம வந்து கலந்துருக்காங்க அப்படின்றத ஒரு முறை நன்றாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு போட்டியில் மாணவர்கள் கலந்து கொண்டவங்களை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணியாச்சு. அதில் தேவையான மாணவர்களை மட்டும் நம்ம வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இதில் தவறான மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள ரிமூவ் பண்ணிக்கலாம். புதிதாக ஒரு மாணவர்களை சேர்க்கணும் அப்படின்னாலும் நம்ம ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஸ்டெப்பு பார்த்தாச்சு. இந்த மாணவர்கள் வந்து யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணுவதற்கு மூன்றாவது ஆப்ஷன் செலக்ட் வின்னர், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் முதலிடம் பிடித்த மாணவர் தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு மாணவரை நான் செலக்ட் பண்ணுறேன். இவர் தான் வந்து முதலிடம் பிடித்தார். அதனால் இவருக்கு நேராக பார்த்தீங்கன்னா வெற்றி கோப்பை அதில் 1 அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இரண்டாம் இடம் பிடித்தவரை வந்து செலக்ட் பண்ணுவதற்கு அந்த சிறிய கட்டத்தை டச் பண்ணிங்க அப்படின்னா இது போல் செலக்ட் ஆயிரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி கோப்பை 2 அப்படின்னு காட்டும். இப்போ மூன்றாவது இடம் பிடித்தவர், அது பக்கத்தில் வந்து வெற்றி கோப்பை மூன்றாவது இடம் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ 3 மாணவர்களை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா என்டர் the video link அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம கூகுள் டிரைவில் வந்து இந்த வீடியோக்கான லிங்க்கை வந்து காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். அதற்கு உங்கள் மொபைலில் இந்த சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இது போல் ஹோம் பேஜ் வந்துடும். இப்போ கூகுள் டிரைவ் ஆப்பை வந்து டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் பேரில் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இதில் தேவையான போட்டியை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ நான் பேச்சு போட்டி அந்த ஃபோல்டரை நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் முதலிடம் பிடித்த மாணவருடைய வீடியோ, அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே கூகுள் டிரைவில் சேவ் பண்ணி வச்சுருப்போம். இப்போ இந்த வீடியோ அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் காப்பி லிங்க் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மொபைலில் சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போல் ஹோம் பேஜுக்கு வந்துடும். அதே சைடில் பார்த்தீங்கன்னா 3 லைன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இதில் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கூகுள் பேஜ் வந்துடும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ என்டர் the video link அப்படின்ற இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ பேஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு வரும். இப்போ அந்த லிங்க் வந்து இங்கே பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. The selected winners list cannot be edited. Please check before submitting the winners list. அதாவது நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் செலக்டட் மெம்பர்ஸை வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் சப்மிட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வின்னர்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ ஆசிரியர்களே, இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும் பொழுது முதல்ல WhatsAppல் யாருனாச்சும் ஒருத்தருக்கு இந்த லிங்க்கை வந்து சென்ட் பண்ணிடுங்க. அவங்களுடைய ஃபோனில் வந்து இந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த லிங்க்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது நீங்கள் வின்னர்ஸ் லிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னா கீழே வியூ வின்னர்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா வின்னர் 2, அடுத்து வின்னர் 1, அது கீழே பார்த்திங்கன்னா நம்ம முதலிடம் பிடித்தவரோட வீடியோ மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் கீழே வியூ வீடியோ அப்படின்னு காட்டுது. அது வின்னர் 3. மொத்தம் 3 பேரை நம்ம செலக்ட் பண்ணோம். 3 பேரும் இங்கே உங்களுக்கு காட்டப்படுது. அது கீழே பார்த்திங்கன்னா எனக்கு பிடித்த விளையாட்டு தலைப்பு, அது கீழே அவருடைய பெயர், அது கீழே பார்த்திங்கன்னா winner first is selected for participating in the block level competition. அதாவது இவங்க வந்து பிளாக் லெவல் காம்படிஷனுக்கு வந்து செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்றத கீழே உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான் ஆசிரியர்களே. இதுபோல் 9 தனிநபர் போட்டிகளில் கலந்து கொண்டவங்களில் நம்ம செலக்ட் பண்ணணும். அதில் யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்க முதல் 3 இடங்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முதலிடம் பிடித்தவருடைய வீடியோவோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து குழு போட்டிகளில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, அதில் யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்க, வெற்றி பெற்றோட வீடியோ லிங்கை வந்து காப்பி பண்ணி எவ்வாறு பேஸ்ட் பண்ணுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
டைப்ஸ் ஆஃப் காம்படிஷனில் நீங்கள் டீம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஈவெண்ட் கேட்டகரி அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாரம்பரிய நடனம், நாட்டிய நாடகம் ரெண்டு இருக்குது. இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் பாரம்பரிய நடனம் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் செவ்வியல் நடனமா கிராமிய நடனமா, இதில் நான் செவ்வியல் நடனம் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ டீம் நேம் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். அதில் ஆட் பார்ட்டிசிபெண்ட் அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
ஒரு குழுவுக்கு
மொத்தம் வந்து 8 பேர் வந்து கலந்துருப்பாங்க. அதை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க, சப்மிட் கொடுங்க. இப்போ பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு.
இதுபோல் உங்கள் பள்ளியில் எத்தனை குழு நடனம் நடைபெற்றுச்சோ ஒவ்வொரு குழுவுக்கும் தனித்தனியாக பேர் கொடுத்துட்டு அந்த குழுவில் அந்த மாணவர்களின் பெயர்களை வந்து ஆட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ எல்லா குழுவையும் நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு குழுவிலையும் யார் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்ப்பதற்கு
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வியூ பார்ட்டிசிபெண்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு
மேலே பார்த்தீங்கன்னா செலக்ட் டீம் அப்படின்னு இருக்கும். அந்த டவுன் ஆர்மை கிளிக் பண்ணிவிட்டு தேவையான குழு வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த குழுவில் மொத்தம் 8 பேர் இருப்பாங்க. அந்த 8 பேரையும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த குழுவில் நம்ம யாருனாச்சும் நம்ம மாற்றணும் அப்படின்னா சைடில் பார்த்தீங்கன்னா எடிட் சிம்பிள் இருக்கும். அந்த எடிட் சிம்பிளை பயன்படுத்தி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதே போல் அனைத்து குழுவையும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து இந்த குழுவில் எந்த குழு வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும்.
அதற்கு செலக்ட் வின்னர் அப்படின்றத டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ உங்களுடைய பள்ளியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழு வந்து இந்த போட்டிகளில் கலந்து கொண்டாங்க அப்படின்னா அதில் எந்த குழு வந்து முதலிடம் பிடிச்சிச்சு, இரண்டாம் இடம் பிடிச்சது, மூன்றாம் இடம் பிடித்தது அப்படின்ற குழுக்களை நீங்கள் வந்து வரிசையாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ எங்கள் பள்ளியில் ஒரே ஒரு குழு தான் இந்த போட்டியில் கலந்துக்குச்சு. அதனால்
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த குழுவை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதற்கான வீடியோவோட லிங்க்கை வந்து நம்ம வந்து இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். அதற்கு உங்கள் மொபைலில் சென்டர் பட்டனை டச் பண்ணுங்கள். இது போல் ஹோம் பேஜுக்கு வந்துடும். கூகுள் டிரைவ் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் பள்ளியோட பெயரில் இருக்கக்கூடிய ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இப்போ நடனம் அந்த ஃபோல்டரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இதில் வீடியோ பக்கத்தில் இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க் அப்படின்னு இருக்குது. இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க் காப்பின்னு வந்துருச்சு. இப்போ நடுவில் இருக்க சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஹோம் பேஜ் வந்துருச்சு. இப்போ சைடில் இருக்க 3 லைனை வந்து டச் பண்ணுங்கள். இப்போ கூகுள் அப்படின்ற பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ என்டர் the video link அப்படின்னு இருக்குது. அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சப்மிட் கொடுத்துக்கோங்க. இப்போ வின்னர்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யாரை செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம இங்கேயே நம்ம வியூ பண்ணி பார்க்க முடியும். இப்போ வியூ வின்னர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ வீடியோ, இந்த வீடியோவை பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும். கீழே செவ்வியல் நடனம், அந்த குழுவோட பெயர், இப்போ வின்னர் 1 அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான் ஆசிரியர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.